ஓம் சாய்ராம். சாய் மஹிமா டிவி நேயர்களுக்கு வணக்கம். சாய் வேதம் என்ன சொல்கிறது? பிறவிகள் தோறும் நம்முடைய கர்மா தொடரும். குருவின் பாதம் சரணடைவது மட்டுமே கர்மாவில் இருந்து விடுபட ஒரே தீர்வு. இதை பத்தி தான் இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதாவது இந்த மண்ணுல பிறக்கிற ஒவ்வொரு ஜீவராசிகளும் ஒவ்வொரு ஜென்மத்திலும் ஒவ்வொரு பிறவிகளை எடுக்கிறாங்க. நாம எத்தனை பிறவிகளை எடுத்தாலும் உடல் உருவத்தை எடுத்தாலும் நம்முடைய கர்மா மட்டும் மாறாது. அதுக்கு ஏற்பதான் நம்முடைய வாழ்க்கையும் அமையும். அப்படி நாம நம்முடைய கர்மாவிலிருந்து வெளியில வர முடியாம சிரமப்படும் போது நாம குருவினுடைய பாதத்தை கெட்டியா பிடிச்சுக்கணும். இந்த உலகமே தலைகீழா போனாலும் எதை பத்தியும் கவலைப்படாத, நான் இருக்கேன் அப்படின்றாரு பாபா. குரு சேவை மட்டுமே நமக்கு நல்ல ஒரு பாதையை காண்பிக்க முடியும். இதுக்கு சம்பந்தமான ஒரு அழகான பாபாவுடைய அற்புதத்தை நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். சுஷீலம்மா அப்படின்னுட்டு பாபாவுடைய பக்தை, அவங்களுக்கு வயதின் காரணமா கண் பார்வை குறைய ஆரம்பிச்சுது. இப்படி கண் பார்வை குறையறதுனால அவங்க மத்தவங்களை நாடி இருக்கிற ஒரு நிலை வரும் அப்படின்னுட்டு அப்போ யாரும் அவங்கள பார்த்துக்க மாட்டாங்க அப்படின்னு நினைச்சாங்க. அதனால அவங்க எப்பவும் பாபா கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு நாள் பாபா சுஷீலாமாவுடைய கனவுல வந்து கர்மாவை பத்தி சொன்னாரு. ஏன் உன்னுடைய கண் பார்வை பத்தி நீ கவலைப்படுற? நீ விருப்பப்பட்டா உனக்கு பார்வையை நான் கொடுக்கறேன். ஆனா ஒன்ன ஞாபகம் வச்சுக்கோ, இதை நீ இப்போ அனுபவிச்சு முடிக்கல அப்படின்னா இது அடுத்த பிறவியிலும் உன்னை தொடரும். அதனால யாருமே, ஏன் நான் கூட இந்த கர்மாவிலிருந்து தப்பிக்க முடியாது அப்படின்னாரு பாபா. அதனால இதை இப்போ அனுபவிச்சு முடிச்சிடலாமா இல்ல அடுத்த பிறவில அனுபவிக்கலாமா அப்படின்றத யோசிச்சு முடிவு செய்யே அப்படின்னு சொன்னார். அவங்க பதில் சொல்றதுக்குள்ள சுஷீலாமாவுடைய கனவு கலைஞ்சு அவங்க தூக்கத்திலிருந்து எழுந்திருச்சுட்டாங்க. இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம சொல்ல நினைக்கிறோம். பாபா இதத்தான் ஸ்ரீ சாய் சச்சரிதத்துல சொல்லியிருக்காரு. அதாவது நம்முடைய கர்மாவை நம்ம ஏத்துக்கணும், அதிலிருந்து தப்பிக்க நினைக்க கூடாது. நாம முன் ஜென்மத்துல செஞ்ச பலாபலன்களை வச்சுதான் நம்முடைய சஞ்சித கர்மா அமையுது. அதனால நாம கர்மாவிலிருந்து தப்பிக்க எந்த ஒரு தவறான முடிவையும் நம்ம எடுக்க கூடாது. அத இந்த ஜென்மத்திலேயே அனுபவிச்சு முடிக்கணும் அப்படின்றாரு பாபா. சில நேரங்கள்ல நமக்கு இருக்கிற பிரச்சனைகள் தீரல அப்படின்னும் போது பாபா ஏன் இந்த கஷ்டத்தை எனக்கு கொடுக்கறீங்க அப்படின்னு நம்ம கேக்குறோம். நாம ஒண்ணு சரியா புரிஞ்சுக்கணும், பாபா நமக்கு எப்பவும் எந்த கஷ்டத்தையும் கொடுக்கறதுக்காக நம்முடைய வாழ்க்கையில வரல. நம்முடைய பிரச்சனைகள் தீர்க்கறதுக்காக நல்ல ஒரு தீர்வு கொடுக்கறதுக்கு மட்டுமே வந்திருக்காரு அப்படின்றத நாம முதல்ல புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு குருமார்களும் அவங்களுடைய குழந்தைகளை கஷ்டப்படுத்த மாட்டாங்க. நாம செஞ்ச தவறுக்கு நாம அனுபவிக்கிறோம் அப்படின்றத முதல்ல நாம உணரணும். குருமார்களுக்கு நம்முடைய பிரச்சனைகள்ல எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது அப்படின்றத நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த ஒரு புரிதல் இருந்தா மட்டுமே ஆன்மீகத்துல நாம முன்னேற முடியும்.
ஒரு சரியான பொருத்தமான உதாரணம் சொல்லணும் அப்படின்னா பாபாவுடைய மகா பக்தர் சப்பட்நேக்கரை சொல்லலாம். சப்பட்நேக்கருடைய மகன் இறந்ததுக்கு அப்புறமா பாபாவை பார்க்கறதுக்காக அவர் துவாரகாமாய்க்கு வராரு. அப்போ பாபா அவரை பார்த்து சல் ஹட் அப்படின்னுட்டு கடுமையா திட்டுறாரு. அதாவது இங்கிருந்து போ அப்படின்னுட்டு கோபத்தோடு பேசுறாரு. பாபா அப்படி ஒரு பக்தரை சொல்ல காரணம் என்ன? சப்பட்நேக்கர் தன்னுடைய மகன் இறந்ததுக்கு பாபா தான் காரணம் அப்படின்னு நினைக்கிறாரு. அதே எண்ணத்தோடு ஷீரடிக்கும் வராரு. பாபாவோ உன்னுடைய மகன் இறந்ததுக்கு நான் எப்படி காரணமாவேன் அப்படின்னு கேட்கிறாரு. சரியா தானே பாபா கேட்கிறாரு. நம்முடைய கர்மாவில பாபாவுக்கு என்ன பங்கு இருக்கு? நாம செஞ்ச முன் ஜென்ம கர்மாவை தான் நிகழ்காலத்துல அனுபவிக்கிறோம் இல்லையா? அதுல பாபாவுக்கு என்ன கொடுக்கல் வாங்கல் இருக்கு? அவர் நமக்கு நம்முடைய கர்மாவில இருந்து விடுபட அதற்கான ஒரு பாதையை காண்பிக்கிறதுக்கு மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையில வராரு அப்படின்றத நல்லா புரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு பாபா தான் நமக்கு ஏதோ கஷ்டம் கொடுத்தது போல அவரை 1000 கேள்விகள் வந்து கேட்பது ரொம்பவும் வந்து தவறான ஒரு விஷயம். பக்தர்களாக நாம பாபா கிட்ட தீர்வு தான் கேட்கணுமே தவிர அவரை குறை சொல்லக்கூடாது அப்படின்றது சப்பட்நேக்கர் கதையிலிருந்து புரியுது. சரி, இப்போ இந்த கதைக்கு நம்ம மறுபடியும் வருவோம். ஏன் இப்போ இவ்வளவு பெரிய விளக்கம் கொடுத்தோம் அப்படின்னா, பாபா இவ்வளவு சொல்லியும் மறுபடியும் மறுபடியும் பாபாவை தன்னுடைய கண் பார்வையை வந்து சரி செஞ்சு கொடுக்குமாறு சுஷீலா அம்மா தினமும் வந்து அவரை தொந்தரவு செய்ய ஆரம்பிக்கிறாங்க. மருத்துவர் அவங்களுக்கு கண்ணுல வந்து அறுவை சிகிச்சை செஞ்சு கண்ணுல ஒரு இணைப்பு, அதாவது இந்த பேட்ச் மாதிரி போடுவாங்கல்ல, அதை வந்து போட்டு அனுப்புறாங்க. ஒரு நாள் இரவுல அவங்க மாடியில படுத்துட்டு இருக்கும்போது ஒரு வவ்வால் வந்துட்டு சுஷீலாமாவுடைய கண்ணை வந்து காயப்படுத்துச்சு. அதனால அந்த போடப்பட்ட இந்த இணைப்பு வந்து கீழே விழுந்துருச்சு. இதனால அவங்களுடைய கண்ணுல வந்து ரத்தம் வந்து கொட்டித்து. மருத்துவரை சந்திச்ச அவங்க தன்னுடைய கண்ணுக்கு ரொம்ப சேதம் அடைஞ்சிருக்கிறதா சொல்றாங்க. சுஷீலா அம்மாவோ மருத்துவரை வந்துட்டு தன்னால முடிஞ்ச வரைக்கும் சரி செஞ்சு கொடுக்குமாறு கேக்குறாங்க. மருத்துவர் சுஷீலா அம்மாவுக்கு ஒரு கட்டை போட்டு மருத்துவமனையில கொஞ்ச நாட்கள் வந்து தங்க வைக்கிறார். அன்னைக்கு இரவு பாபா சுஷீலா அம்மாவுடைய கனவுல வராரு. பாபாவே சுஷீலா அம்மாவுடைய கண்கள்ல இருந்து அந்த கட்டை வந்து அழுத்து விடுறாரு. அதுக்கப்புறம் சுஷீலா அம்மாவால தெளிவா பார்க்க முடிஞ்சது. மறுநாள் டாக்டர் அவரை சரியா வந்துட்டு பரிசோதனை செய்யறாரு. அப்போ சுஷீலா அம்மாவால தெளிவா பார்க்க முடிஞ்சதை தெரிஞ்சுக்கிட்ட மருத்துவர் ரொம்பவும் ஆச்சரியப்படுறாரு. அதுக்கப்புறமா அந்த அம்மா வந்து தன்னுடைய அடுத்த பிறவியை பத்தி கவலைப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கான அந்த பிரார்த்தனையும் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போதான் ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கொடுத்தாரு பாபா. அதுக்குள்ள அடுத்த பிறவியை பத்தி கவலைப்பட ஆரம்பிச்சுட்டாங்க சுஷீலாமா. இப்போ பாபாவுக்கு வந்தது கோவம். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, ஏதாவது ஒரு பிரச்சனையை நீ எடுத்துக்கிட்டு வருவியா அப்படின்னு கேட்டார்.
சரி, இப்ப நீ என்ன பண்றனா 11 கண் தெரியாத நபர்களுக்கு அன்னதானத்தையும் கடவுளுக்கு ஒரு 11 தேங்காயும் சமர்ப்பணம் பண்ணு, இந்த கெட்ட கர்மாவிலிருந்து அப்போதான் நீ விடுபடுவ அப்படின்னு சொன்னார். சுஷீலாமாவும் பாபா சொன்ன மாதிரி அவருடைய கட்டளைப்படி அதை செஞ்சு முடிச்சு நிம்மதியானாங்க. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய ஒரே மகனுக்கு கல்யாணம் நிச்சயிக்கப்பட்டது. அவங்களுடைய குடும்பத்துல எல்லாரையும் வந்து கூப்பிட்டாங்க, திருமணத்துக்கு எல்லாரும் வந்தாங்க. ஆனா அவங்களுடைய சகோதரர்கள் மட்டும் ஏதோ சில தவறான புரிதல் காரணமா அந்த திருமணத்துக்கு வரல, அதுல கலந்துக்கல. அப்போ சுஷீலாமா என்ன பண்றாங்க அப்படின்னா பாபாவுடைய படத்துக்கு முன்னாடி நினைச்சு அழறாங்க. அன்னைக்கு இரவு பாபா அவங்களுடைய கனவுல வந்து, ஏன் இப்படி சின்ன விஷயம் பெரிய விஷயம் எல்லாத்துக்கும் நீ வருத்தப்படுற அப்படின்னு கேட்டார். ஸ்ரீ ராம ராம ராமேதி அப்படின்ற அந்த ஸ்லோகத்தை நீ நாம ஜபம் பண்ணு, அப்போ உனக்கு எந்த கவலையும் இருக்காது அப்படின்னாரு பாபா. பகவான் ஸ்ரீ ராமரை 3 முறை நாம உச்சரிக்கிறதுனால நம்முடைய மனம் தெளிவடையும், பரிசுத்தமாகும். அதோட அந்த ஒரு ஸ்லோகம் முழு விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை படிச்சதுக்கு சமமா அமையுது. பாபா சொன்ன இந்த மந்திரத்தை பத்தி தன்னுடைய கணவர்கிட்ட சுஷீலாமா சொல்லும் போது அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, அது ரொம்பவும் சக்தி வாய்ந்த மந்திரம், அதனால அதை எப்பவுமே வந்து நாம ஜபம் செய்யணும் அப்படின்றார். விஷ்ணு சஹஸ்ரநாமம் பகவான் விஷ்ணுவுடைய 1000 நாமங்களை கொண்ட இந்த சக்தி வாய்ந்த ஸ்லோகத்தை நாம தினமும் பாராயணம் செய்யணும். இந்த 4 வரியை நம்ம சொல்லும் போது நாம முழுமையா விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை சொல்ற பலனை அனுபவிப்போம் அப்படின்னுட்டு பாபா சுஷீலாமா கிட்ட சொல்றார். இப்படி பாபா சுஷீலாமாவுடைய வாழ்க்கையில இருந்த பல பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு சொல்றதுக்கும் அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் நலமா இருக்கிறதுக்கும் உதவி பண்ணினார். இதுல இருந்து சுஷீலாம்மா குருவினுடைய பாதத்தை கெட்டியா பிடிச்சுக்கிட்டதுனால குருவானவர் சரியான பாதையில தன்னுடைய பக்தைய வழி நடத்தி கொண்டு போய் அவங்களுடைய கர்மாவிலிருந்து விடுபட உதவி பண்ணினார். சரி, இப்போ இது வரைக்கும் பாபா பண்ணின லீலைய பத்தி நம்ம கேட்டோம் இல்லையா? அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதன் மூலமா சாய் வேதம் இன்னைக்கு நமக்கு என்ன சொல்கிறது அப்படின்றத தெரிஞ்சுப்போமா? அதாவது நம்மளை ஏத்துக்கும் போது நம்முடைய கர்மாவையும் பாபா ஏத்துக்கிறார், அதை சரி செய்யும் பொறுப்பையும் ஏத்துக்கிறார். நமக்கு பிரச்சனை வரத்துக்கு முன்னாடியே பாபா நம்முடைய வாழ்க்கையில வந்துடுறார். சரியா அஸ்திவாரம் போட்டு உட்கார்ந்துகிட்டு இந்த குழந்தைய நாம வழி நடத்திட்டு போகணும் அப்படின்னுட்டு அவர் முடிவு பண்றார். அவரை வணங்க வணங்க நம்முடைய கர்மா குறையும் அப்படின்றத நமக்கு மெது மெதுவா உணர்த்துறார். சில தருணங்களை பார்த்தோம் அப்படின்னா நம்முடைய பிரச்சனைகள் படு பயங்கரமா இருக்கலாம். பாபாவுடைய பாதத்துல சரணடைஞ்சதுக்கு அப்புறமா நம்முடைய கர்மாவை பாபா வேகமா எடுக்கும் போது சில பிரச்சனைகளை எதிர்கொள்றது அப்படின்றது உண்மையிலேயே ரொம்ப ஒரு சவாலா இருக்கலாம். அந்த கட்டத்தை தாண்டறதுக்கு நாம நம்முடைய ஆன்மீக பயிற்சியை அதிகப்படுத்துறது அப்படின்னும் போது அது நமக்கு மனசுக்கு ஒரு அமைதியும் தெளிவையும் கொடுக்கும். இதுக்கு ரொம்ப ஒரு எளிமையான வழிதான் ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை பாராயணம் செய்யறது. ராமநாமம் நமக்கு எத்தனை பலன்களை தரும் தெரியுமா? நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராம என்ற இரண்டெழுத்தினாலே அப்படின்னுட்டு கம்பராமாயண பாடல் இருக்கு. சிவபெருமான் என்ன சொல்றார் தெரியுமா? எல்லா வார்த்தைகளும் விட ராமநாமம் ஜபம்தான் ரொம்பவும் இனிமையானது. ராம ராம அப்படின்ற அந்த பெயரை சொல்றதே விஷ்ணுவுடைய 1000 பெயர்களை சொல்றதுக்கு சமம் அப்படின்றார். நாமம் தான் எல்லா மந்திரங்களுக்கும் மூத்த மூல மந்திரம் அப்படின்னு கம்பரால புகழப்படுது. இந்த நாமத்தை ஜபிக்கிறவங்களுக்கு உடல்ல மின்சார சக்தி பாஞ்சு இன்பத்தை கொடுக்கிற அந்த உணர்வை பெறுவாங்க. ராமரும் கிருஷ்ணரும் பிரிக்க முடியாத தெய்வங்கள் இல்லையா? ஒருத்தர் தட்சிணாயனம் அப்படின்னும் போது இன்னொருத்தர் உத்தராயணத்துல பிறந்தவர். ராமர் நவமியில அவதரிச்சாரு, கிருஷ்ணர் அஷ்டமியில அவதரிச்சாரு. ராமன் திரேதாயுகம் அப்படின்னா கிருஷ்ணன் துவாபராயுகத்துல அவதரிச்சாரு. ராமர் தர்மத்தை வாழ்நாள் முழுக்க நடத்தி காட்டினாரு. கண்ணபிரான் தர்மத்தை தன் வாழ்நாள் முழுக்க நடத்தி காட்டியதோடு அவருடைய பகவத்கீதையை நமக்கு கொடுத்தாரு. நாராயண மந்திரத்துல ஜீவ அக்ஷரம் ரா, அந்த எழுத்து இல்லை அப்படின்னும் போது நா ஆயனா அப்படின்னு ஆயிடுது. அதாவது வழி காட்டாதவன் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி நமசிவாயல அந்த மந்திரத்துல ஜீவ அக்ஷரம் மா, அந்த எழுத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா ந சிவாய அப்படின்னு ஆயிடுது. அதாவது மங்களத்தை வழங்காதவன் அப்படின்றது பொருள். ஆக 8 எழுத்து மந்திரத்தோடைய உயிரெழுத்தான ராவும் 5 எழுத்து மந்திரத்தோட உயிரெழுத்தான மாவும் ரெண்டும் சேர்த்தா, அந்த 2 எழுத்துக்களையும் சேர்த்தோம் அப்படின்னா ராம அப்படின்ற அந்த ஒரு அற்புதமான நாமம் பிறந்தது. எப்பெல்லாம் நம்முடைய மனசுல பயம் கஷ்டம் ஏற்படுதோ அப்பெல்லாம் இந்த ராமநாமத்தை ஜபிச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல இனம் புரியாத நம்பிக்கையும் தைரியமும் வந்து சேரும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு உண்மையான விஷயம். எப்படிப்பட்ட பிணியா இருந்தாலும் தோஷமா இருந்தாலும் அதிலிருந்து விடுபட மன தைரியமும் போராடும் தன்மையும் நமக்கு கிடைக்கும். நிச்சயமா வெற்றி கிடைக்கும். இதுதான் விஷ்ணு சஹஸ்ரநாமத்துடைய பலன்கள். இவ்வளவு பலன்கள் இருக்கிறதுனால தானோ என்னவோ பாபா இதுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தார் அப்படின்றது ஸ்ரீ சாய் சச்சரிதம் மூலமா நமக்கு தெரிய வருது. விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை முழுக்க நம்ம படிக்கணும். அப்படி படிக்க முடியாதவங்க அந்த மாதிரி சந்தர்ப்பத்துல நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, உடல்நிலை சரியில்லை, இல்ல முழு ஸ்லோகம் கத்துக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அப்படின்னா ராமநாமத்தை மட்டும் அவங்க சொல்லலாம். விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை கத்துக்கிட்டவங்க தெரிஞ்சவங்க அதை முழுக்க படிக்கிறது நிறைய நன்மைகளை கொடுக்கும். இந்த ராமநாமத்தை சொல்லும் போது விஷ்ணு பகவானுடைய 1000 நாமத்தை சொன்னதுக்கு சமம். அதனால தான் நாம எப்படி ஸ்ரீ சாய் சச்சரிதத்தை அன்றாடம் ஒரு அத்தியாயமோ 2 அத்தியாயமோ இல்ல நாம சப்தாகம் பாராயணம் பண்றோமோ அதே மாதிரி இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்தையும் பாராயணம் பண்ணணும் அப்படின்றது தான் இன்னைக்கு சாய் வேதம் நமக்கு சொல்லி கொடுக்கிற பாடம்.
நன்றி. ஜெய் சாய்ராம்.